Hi hello friends, welcome to Rachittha Rajesh vlogs. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
வாங்க நாட்டுக்கோழிக்கு மசாலா.
முதல் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு,
டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சிறுஞ்சீரகம்,
ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மல்லி. நான் இது வந்து 3/4 கிலோ உள்ளதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், நாட்டுக்கோழிக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டு முறையிலே அரைச்சி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொடி போடுறதோட ஒரு கைப்பிடி வெங்காயம், நல்லா சின்ன வெங்காயம் தான் போட்டால் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணுங்கள். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு. அதுக்கடுத்து இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி. நம்ம இஞ்சி பேஸ்ட்டாக போடுறதோட இஞ்சி துண்டு இந்த இதை அரைச்சி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு 5-6 வெள்ளைப்பூடு. நான் ஏன் தோலோட போடுறேன்னா, தோலோட போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தோலோட போட்டிருக்கேன். நல்லா இது வந்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ பட்டை வத்தல் தேவையோ அதை போட்டுக்கோங்க. வரமிளகா நான் வந்து ஒரு 7 வரமிளகா போட்டிருக்கேன். அது நல்லா வதக்கின பின்னாடி ஒரு கைப்பிடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருங்க.
இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு நல்லா அரைச்சி விழுது மாதிரி எடுத்துக்கோங்க.
அரைச்சிட்டு இப்போ அரைச்சி வச்சுருங்க. இப்போ நான் குக்கரில் வந்து 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் வந்து இது சோம்பு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நறுக்குன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி போடுங்க. நல்லா அது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி நல்லா நாலாக நல்லா நறுக்கி அதை நல்லா போட்டு இதை நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம நல்லா வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை தூக்கி அதில் போட்டுருங்க. நல்லா போட்டு அந்த அதுலேயும் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி அந்த பச்சை வாசனை நல்லா போன பின்னாடி கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் இருக்கிற நம்ம நல்லா நாட்டுக்கோழியை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி, ஏன்னா மஞ்சத்தூள் உப்பு போடலைன்னா அந்த வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் 1.5 டீஸ்பூன் வந்து நைஸ் உப்பு தான் போட்டிருக்கேன். நல்லா நாட்டுக்கோழி வந்து நல்லா வதக்கிறீங்கன்னா, ஏன் நல்லா கழுவுங்கன்னா நம்ம வாட்டி வாங்கிட்டு வரோம் இல்லையா, அந்த வாடை அப்படியே இருக்கும். அதனால் நல்லா வதக்கி நல்லா கழுவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ கொதிச்சிருச்சு இல்லையா, கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இருக்கிற நாட்டுக்கோழியாக போட்டுடலாம். நான் 3/4 கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன். நல்லா நாட்டுக்கோழியும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம அந்த ஜார் இருக்கும் இல்லையா, அதுலேயே அந்த தண்ணி அந்த கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கழுவி அந்த தண்ணியை ஊற்றிருங்க.
நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நாட்டுக்கோழி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை இது மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, நான் நெக்ஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன். நம்ம பிராய்லர் கோழி அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கு நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுவும் வெடக்கோழி வாங்கி சாப்பிட்றது இந்த கன்சீவ் ஆனவங்க, இந்த உடம்பு முடியாதவங்களாம் இடுப்புக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அது வாங்கி சாப்பிடுங்க. பிராய்லர் கோழியோட நாட்டுக்கோழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நல்லா மூடி 5 விசில் விட்டுருங்க.
மூடி வச்சுட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
5 விசில் விட்டோன்னே இப்போ எடுத்து பாருங்கள். அப்படியே நல்லா மிதக்க மிதக்க நாட்டுக்கோழி ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நான் சொன்ன அளவுலேயே ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், thank you for வாட்சிங்.